நம் வாழ்வில் பல சமயங்களில் எவ்வளவுதான் உழைப்பை போட்டிருந்தாலும் ஜோதிடம், கால நேரம் போன்றவற்றின் மீது ஒரு சிறு நம்பிக்கை வைத்திருப்போம். இது உண்மையிலேயே இருக்கிறதா? இதற்கு நாம் கடும் உழைப்பை காட்டினாலும் சக்தி அதிகமா? இதை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ள ஒரு குட்டி கதையை பார்ப்போம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயர் எதிரி நாட்டு மன்னனை தாக்குவதற்காக படையெடுத்து செல்கிறார். அப்படி அவர் போகும் வழியில் ஒரு பெரிய ஆற்றங்கரையை கடக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அப்போது அரசவை ஜோதிடர், அரசே, இன்று நாள் சரியாக இல்லை, அடுத்த திங்கட்கிழமை போருக்கு சென்றால் வெற்றி நிச்சயம் என்று கூறுகிறார். இதை கேட்ட கிருஷ்ணதேவராயருக்கு வருத்தம் ஏற்படுகிறது. அவ்வளவு நாள் தள்ளி சென்றால் எதிர்நாட்டு மன்னன் உஷாராகி விடுவானே, ஆனால் ஜோசியரோ இப்படி சொல்கிறாரே என்று கிருஷ்ணதேவராயருக்கு மேற்கொண்டு செல்ல தயக்கம் ஏற்படுகிறது. இதை பார்த்த தெனாலிராமன் ஜோசியரை அழைத்து, எல்லோருக்கும் ஆருடம் சொல்கிறீர்களே, நீங்கள் இன்னும் எத்தனை வருடம் உயிரோடு இருப்பீர்கள் என்பதை சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அதற்கு ஜோசியரோ, நான் இன்னும் 20 வருடம் உயிரோடு இருப்பேன் என்று பெருமையாக சொல்கிறார். இதை கேட்ட தெனாலிராமன் திடீரென்று தன் வாளை எடுத்து ஜோசியரின் கழுத்தில் ஆழமாக பதித்து, இந்த வினாடியே இந்த ஆருடத்தை என்னால் பொய்யாக்க முடியுமா முடியாதா என்று கேட்கிறார். இதை சற்றும் எதிர்பாராத ஜோசியர் கண்டிப்பாக முடியும் என்று சொல்லி பதறுகிறார். அவ்வளவுதான் மன்னரே ஜோசியம், உங்களுக்கு எதிரான எந்த ஜோசியத்தையும் பொய்யாக்க முடியும் என்று தெனாலி சொல்ல கிருஷ்ணதேவராயர் ஆற்றையை கடக்கிறார். அந்த போரில் வெற்றியும் பெறுகிறார். இந்த கதையில் வந்தது போலதான் நம் வாழ்வில் ஜோதிடத்தை நம்புவதும் நம்பாததும் அவரவர் விருப்பம்தான். என்றாலும் முக்கியமான நேரத்தில் ஜோதிடத்தை மட்டுமே நம்பி நமக்கு கிடைக்கும் நல்ல சந்தர்ப்பங்களை கோட்டை விடுவது முட்டாள்தனமாகும். இதை புரிந்து கொண்டு கடும் உழைப்பு வைத்து செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம்.